இது என் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். லீலைதனை கண்டு வியந்திடுவோம், உன் லீலைதனை கண்டு வியந்திடுவோம். லிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம், லிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம். லீலைதனை கண்டு வியந்திடுவோம், லிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம், லிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம். சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். மாலையாக அரவத்தை நீ சூட்டி, சிரத்தில் மரகத பொன் மகுடத்தினை மாட்டி. மாலையாக அரவத்தை நீ சூட்டி, சிரத்தில் மரகத பொன் மகுடத்தினை மாட்டி. பாலை எமக்கு பக்குவமாய் ஊட்டி, அருட்பாலை எமக்கு பக்குவமாய் ஊட்டி. மகிழ் பரமாவுனை புகழ்வோம் சந்தம் மீட்டி, பரமாவுனை புகழ்வோம் சந்தம் மீட்டி. சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். சாலை அமைத்து பண்ணுவை அன்னதானம், எமக்கு சந்தோஷம் தருமுன் சந்நிதானம். சாலை அமைத்து பண்ணுவை அன்னதானம், எமக்கு சந்தோஷம் தருமுன் சந்நிதானம். வேலை வழங்கி தருகுவாய் சன்மானம், எமக்கு வேலை வழங்கி தருகுவாய் சன்மானம். உனது வேதம் கற்று பெற்றிடுவோம் ஞானம், உனது வேதம் கற்று பெற்றிடுவோம் ஞானம். சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். சோலை சென்று மலர் எடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம்.
காலையிலே அமர்ந்து வலம் வருவாய், காலையிலே அமர்ந்து வலம் வருவாய். எங்கள் கவலைகளை களைந்து நீயும் எறிவாய், எங்கள் கவலைகளை களைந்து நீயும் எறிவாய். தாளை பற்றினோர்க்கு தங்க நிழல் தருவாய், தாளை பற்றினோர்க்கு தங்க நிழல் தருவாய். உன் தயவாலே யாம் வாழ்வோம் நிறைவாய், உன் தயவாலே யாம் வாழ்வோம் நிறைவாய். சோலை சென்று மலரெடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். சோலை சென்று மலரெடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். லீலைகளை கண்டு வியந்திடுவோம், உன் லீலைகளை கண்டு வியந்திடுவோம். லிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம், சிவலிங்கேஸ்வரா உன்னால் உயர்ந்திடுவோம். சோலை சென்று மலரெடுத்து தொடுப்போம், சூட்ட சோம சுந்தரா உனக்கு கொடுப்போம். மாலையாக அரவத்தை நீ சூட்டி, சிரத்தில் மரகத பொன் மகுடத்தினை மாட்டி, பாலை எமக்கு பக்குவமாய் ஊட்டி, மயில் பரமா உனை புகழ்வோம் சந்தம் மீட்டி.